எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி அடுத்த புத்தகம் சைவ சித்தாந்த நூல் அல்லது சைவ சாஸ்திர நூல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? சைவ சித்தாந்த சாத்திரங்களில் போற்றி ஃபக்ருடை அப்படிங்கிற அந்த புத்தகத்தை பற்றி இனி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இதுவரை நாம் வந்து உண்மை விளக்கம், திருவருட்பயன், சிவப்பிரகாசம், அதுக்கப்புறம் வந்து வினா வெண்பா 4 புத்தகம் பார்த்தாச்சு. இப்போ வந்து ஐந்தாவது புத்தகம் போற்றி ஃபக்ருடை அப்படிங்கிற அந்த புத்தகத்தை பார்க்க போகிறோம். இது வந்து உமாபதி சிவம் வழங்கிய அருளிய அந்த நூல்களுள் பா அமைப்பில் பெயர் பெற்ற நூல் இது. பா வகைகளுள் ஃபக்ருடை வெண்பா என்பது ஒரு வகையானது. அப்போ 2 அடிகள் கொண்டு இந்த வெண்பா இலக்கணத்தில் அமைவது இப்பா வகையாகும். அப்புறம் வந்து தொடை என்பது 2 அடிகளை கொண்ட அமைப்பாக இருக்குது. ஸோ 2 அடிகளை கொண்டதால் இது வந்து ஃபக்ருடை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த உமாபதி சிவம் வந்து தன்னுடைய குருவாகிய மறைஞான சம்பந்தரை சிவபரம்பொருளாகவே அவர் எண்ணி போற்றி பாடியதால் போற்றி ஃபக்ருடை அப்படின்னு இதுக்கு பேர் வந்திருக்கு. ஸோ இந்நூலுள் 14 இடத்தில், இந்த நூலில் 14 இடத்துல போற்றி என்ற சொல் வந்து அமைந்துள்ளது. எனவே 14 தலைப்புகளில் உரை வந்து அமைந்துள்ளது அப்படின்னு வந்து இதற்கான முன்னுரை கொடுத்துருக்காங்க. முதலில் வந்து ஆடல் வல்லான் வணக்கம் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து வணக்கம் வந்து மேலே வந்து கொடுத்துருக்காங்க. அல்லது ஆனந்த நடன வணக்கம் அப்படிங்கிறது தான் முதல் பாட்டாக இங்கே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அதுக்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பூமண்ணும் நான்முகத்தோன் புத்தேளீர் ஆங்கவர்கோன் மாமன்னு ஜோதி மணிமார்பன் நாமன்னும் தேவம் வேதாந்தம் விளக்கம் செய் விந்துவுடன் நாதம் நாதாந்தம் நடுவேதம் போதத்தால் ஆமளவும் தேட அளவிறந்த அப்பாலை சேம ஒளி எவருந் தேரும் வகை மாமணி சூழ் மன்றுள் நிறைந்து பிறவி வழக்கறுக்க நின்ற திருத்த நிலை போற்றி அப்படின்னு சொல்லி இதற்கான பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது தாமரை மலரில் 4 முகங்களுடன் விளங்குகின்ற பிரம்மனும் தேவர்களும் அவர்களின் தலைவனான இந்திரனும் திருமகள் இடம்பெற்ற மார்பில் ஒளிமிக்க கௌத்துவமணியை அணிந்துள்ள திருமாலும் நாவினால் ஓதப்படுகின்ற வேதங்களும் வேதங்களின் முடிவாகிய உபநிடதங்களும் அறிவுக்கு விளக்கத்தை தரும் விந்துவும். அதாவது இங்கே ஒவ்வொன்றையாக சொல்லிக்கிட்டே வராங்க. என்ன அப்படின்னா, இவ்வளோ விஷயங்களை கொண்டும் நான் அந்த கடவுளை நான் தேடுதேன், இறைவனை என்னால் நான் என்னுடைய அறிவால் தேடி அவனை நான் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்வதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அப்போ இங்கே வந்து சொல்லிக்கிட்டே வந்தாங்க இல்லையா, யார்? தாமரை மலரில் 4 முகங்களுடன் விளங்குகின்ற பிரம்மனும் தேவர்களும் அவர்களின் தலைவனான இந்திரனும் திருமகள் இடம்பெற்ற மார்பில் ஒளிமிக்க கௌத்துவமணியை அணிந்துள்ள திருமாலும் நாவினால் ஓதப்படுகின்ற வேதங்களும், நம்ம 4 வேதங்கள் இருக்கு இல்லையா, அவை எல்லாமே நாவினால் ஓதப்படுது, எழுத்து வடிவம் கிடையாது, நாவினால் சொல்லி செவி வழியாக வரக்கூடியது இல்லையா? ஸோ அப்போ வந்து நாவினால் ஓதப்படுகின்ற வேதங்களும் வேதங்களின் முடிவாகிய உபநிடதங்களும் அறிவுக்கு விளக்கத்தை தரும் விந்துவும். அப்போ நமக்கு விந்து அப்படிங்கிறது எங்கே வரும்? நமக்கு இந்த சுத்த மாயா தத்துவத்தில், சிவ தத்துவத்தில் வரும். சரிங்களா? அறிவுக்கு விளக்கத்தை தரும் விந்துவும் அதற்கு ஆதாரமாய் விளங்கும் நாதமும் அதன் முடிவாக திகழும் சிவ தத்துவமும் தங்களுடைய அறிவால் தேட அவற்றுக்கு எல்லாம் அப்பாற்பட்டதாய் விளங்குகின்ற சிவ பரம்பொருள் உயிர்களை உய்விக்க வேண்டும் என்ற கருணையினால் தன்னை வணங்குகின்றவர்கள் அனைவருக்கும் பேரின்பத்தை வழங்குவதற்காக திருச்சிற்றம்பலத்துள் நிறைந்து நின்று உயிர்களின் பிறவிப்பிணியை அறுப்பதற்காக திருநடனம் ஏற்றும் நிலையை வணங்குகிறேன். ஏன்னா இது வணக்கம் பாட்டாக இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஆடல் வல்லான வணங்குகிறேன் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. ஸோ இவ்வளோ பேராலையும் நம்ம தேடி கண்டுபிடிக்க முடியல, இவ்வளோ வேதங்களாலும் உபநிடதங்களாலும் நம்ம வந்து அப்புறம் வந்து இந்த விந்து தத்துவம், சிவ தத்துவம், இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவனா இருக்கிறான். அப்போ நம்முடைய அறிவால் தேட அவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக விளங்கக்கூடிய அந்த சிவ பரம்பொருள் ஆனால் உயிர்களை உய்விக்க வேண்டும் அப்படிங்கிற கருணையினால தன்னை வணங்குகின்றவர்கள் அனைவருக்கும் அந்த பேரின்பத்தை வழங்குவதற்காக, அவனை நம்மளால் கண்டுபிடிக்க முடியல, ஆனாலும் இந்த உயிர்களை உய்விக்கங்கிற கருணையினால தன்னை வணங்குகின்றவர்கள் அனைவருக்குமே அந்த பேரின்பத்தை வழங்குவதற்காக எங்கிருந்து ஆடுறான்? திருச்சிற்றம்பலத்துள் நிறைந்து நின்று உயிர்களின் பிறவி பிணியை அறுப்பதற்காக திருநடனம் ஏற்றும் நிலையை வணங்குகிறேன் அப்படின்னு இங்கே வந்து நமக்கு உமாபதி சிவாச்சாரியர் சொல்வதாக சொல்லியிருக்காங்க. இங்கே இப்பகுதியில் வந்து தில்லை கூத்தனாகிய இறைவனை போற்றுதல் செய்யப்படுகிறது இல்லையா? தில்லை கூத்தனாகிய அந்த சிவபெருமான அல்லது இறைவனை போற்றுவதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எல்லாவற்றையும் கடந்து நின்று, ஆனால் அதே நேரத்தில் உயிர்களுக்கு பாதுகாப்பாக தன்னுடைய ஐந்தொழில்களை செய்து உயிர்களின் பிறவி பிணியை நீக்குவதற்காக தில்லையில் ஆனந்த நடனம் ஆடுகின்றான் என்பதை பகுதி நமக்கு விளக்குகிறது. அப்போ எல்லாவற்றையும் அவன் கடந்திருக்கான். யாராலையும் எதாலையும் ஒன்றும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியல, எல்லாவற்றுக்கும் அப்பால் அவன் வந்து கடந்து நிற்கிறான். ஆனாலும் இந்த உயிர்களுக்கு பாதுகாப்பாக அவன் வந்து ஐந்தொழில்களையும் செய்து கொண்டு இந்த ஆன்மாக்களினுடைய பிறவி பிணியை நீக்கிறதுக்காக அந்த தில்லையில் ஆனந்த நடனம் ஆடுறான் அப்படின்னு சொல்லி இந்த பகுதி நமக்கு விளக்குது. அப்போ இங்கே வந்து இறைவனுடைய அந்த உண்மை இயல்பு, அப்புறம் இந்த பொது இயல்பு ரெண்டையுமே இங்கே வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? உண்மை இயல்பு அவனை வந்து நம்ம வந்து பார்க்கவே முடியல, அவனுக்கு பேர் இல்லை, ஒளி அவனுக்கு வந்து பேர் இல்லை, உருவம் இல்லை, வடிவம் இல்லை, எதுவுமே அவனுக்கு கிடையாது இல்லையா? ஆனால் அந்த உயிரை காப்பாற்றணுங்கிறதுக்காக அவன் தடத்த இலக்கணத்தில் அவன் வாரார் இல்லையா அவர். அப்போ அப்படி தானே அவர் வந்து தில்லையில் ஆனந்த நடனம் புரியுதாரு. ஸோ அந்த ரெண்டு இயல்பை பற்றியும் நமக்கு இங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இப்பகுதியில் வந்து இந்த வேதங்கள் பற்றியும் சொல்கிறாங்க இல்லையா? அதாவது தாமரை மலரில் அமர்ந்துள்ள அந்த அயனும் தேவர்களும் தேவேந்திரனும் திருமகளுடன் பொருந்திய அந்த ஒளியை உடைய கௌத்துவமணியை அணிந்துள்ள மார்பினை உடைய மாலும் ஞானிகள் நாவில் விளங்கும் இந்த நான்மறைகளும் நான்கு வேதங்கள், வேதங்களுடைய முடிவாகிய உபநிடதங்கள். அப்போ உபநிடதங்கள்ங்கிறது வேதத்தினுடைய முடிவு, சரிங்களா? வேதங்களினுடைய முடிவாகிய உபநிடதங்களும் அறிவை விளக்கும் அந்த விந்து தத்துவமும் நாத தத்துவமும் அந்த நாத தத்துவத்தினுடைய முடிவாகிய அந்த பிரணவம் அப்படி அதுவும் அப்புறம் வந்து தத்தம் உள்ளத்தில் தோன்றிய அந்த அறிவால் என்ற அளவு அடைவதற்கு முயற்சி செய்தும் அவர்களின் அறிவுக்கு எட்டாத அளவுக்கு அப்பால் நிற்பவன் அந்த சிவபெருமான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ உயிர்களுடைய இந்த பிறவி தொடர்பை அறுத்து எறியும் பொருட்டு சிறந்த ரத்தினங்கள் சூழ்ந்துள்ள அந்த திருச்சிற்றம்பலத்துள் சிவபெருமான் தன்னை அனைத்து ஆன்மாக்களும் தெளிவு பெற்று தரிசிக்குமாறு உருவத் திருமேனி தாங்கி தனது பேரொளி எங்கும் நிறைந்து விளங்குகின்ற அந்த ஆனந்த நடன காட்சி நம்மையெல்லாம் காத்து அருள்வதாக அப்படின்னு அவர் உருவமாக நமக்கு வந்து தடத்த லக்கணத்தில் வந்திருக்கார் இல்லையா? அப்போ அதையும் சொல்கிறாங்க. ஸோ இப்பகுதியில் வந்து சிவபெருமானுடைய சொரூப நிலையும் தடத்து நிலையும் இங்கு கூறப்பட்டுள்ளன. அது வந்து எவரும் தேரும் வகை அப்பாலை சேம ஒளி அப்படின்னு இந்த பாட்டில் வருது. அந்த லைன் அங்கே கொடுக்குறாங்க. அது வந்து சிவபெருமானுடைய சிறப்பு இயல்பு. அப்புறம் மன்றுள் நின்ற நிறுத்த நிலை அப்படிங்கிறது சிவபெருமானுடைய பொது இயல்பு, சரிங்களா? சிறப்பு இயல்பும் பொது இயல்பும். அதாவது சொரூப நிலை வந்து உங்களுக்கு வந்து சிறப்பு இயல்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த தடத்த நிலையை பொது இயல்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அந்த ரெண்டை பற்றியுமே இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ பிறவி வழக்கு என்பது இந்த உயிர்களுடைய பிறவி பிணியை குறிப்பதாக இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் கௌத்தமணி அப்படிங்கிறது, கௌத்தமணி என்பது பதுமராகம் ஆகிய இந்த மாணிக்கத்தை குறிப்பதாகவும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து வேதம் அப்படிங்கிறது வேறு, வேதாந்தம் வேறு, சரிங்களா? வேதம் அப்படிங்கிறது இந்த நான்கு வகையான வேதங்கள், ரிக்கு, யஜூர், சாமம், அதர்வனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, ஆகியவற்றை குறிக்கிறது தான் இந்த வேதம். குறிக்கும் வேதாந்தம் வந்து அவற்றினுடைய முடிவுகளாகிய உபநிடதங்களை குறிக்குது. அப்போ வேதாந்தங்கிறது உபநிடதத்தை தான் குறிக்கும். வேதங்கள்ங்கிறது நான்கு வகை வேதங்கள். அப்புறம் நாதம் வேறு, நாதாந்தம் வேறு அப்படிங்கிறது வருது இல்லையா? இந்த பாட்டிலே வருது. ஸோ நாதம் என்பது 36 தத்துவங்களுள் முதல் தத்துவம் நாதம். அதாவது சிவ தத்துவத்திலேருந்து அங்கே மேலேருந்து பார்க்கும்போது சிவ தத்துவம் நமக்கு கொடுக்கப்படுது இல்லையா? அதில் முதல் இது வந்து நாதம். அப்போ நாதம் என்பது இந்த 36 தத்துவங்களுள் முதல் தத்துவமாகிய நாத தத்துவத்தை குறிக்கும். நாதாந்தம் என்பது அத்தத்துவத்திலிருந்து தோன்றும் பிரணவமாகிய ஓங்காரத்தை குறிக்கும் அப்படின்னு நமக்கு எடுத்து சொல்கிறாங்க, சரிங்களா? நாதாந்தம் அப்படிங்கிறது அந்த அதை நாத தத்துவத்திலிருந்து பிறக்கக்கூடிய அந்த பிரணவம், அந்த தத்துவத்திலிருந்து தோன்றக்கூடிய பிரணவத்தை குறிக்கும். பிரணவமாகிய அந்த ஓங்காரத்தை குறிப்பதாக இங்கே நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இங்கே வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இத்தனை வகையாலும் இத்தனை பேர்களாலும் இத்தனை முறைகளாலும் நாம் வந்து நம்முடைய இந்த ஒரு சின்ன அறிவை கொண்டு நாம் வந்து எவ்வளவுதான் தேடினாலும் நம்முடைய சிவபெருமானை நம்மளால் அறிய முடியாமல் நிற்க இருக்கிறான். ஆனாலும் அப்படிப்பட்ட அந்த சிவபெருமான் உயிர்களுடைய பிறவி பிணியை வந்து அறுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவன் சிறந்த ரத்தனங்கள் சூழ்ந்துள்ள அந்த திருச்சிற்றம்பலத்தில் சிவபெருமான் வந்து தன்னை அனைத்து ஆன்மாக்களும் தெளிவு பெற்று தரிசிக்குமாறு இந்த உருவ திருமேனி தாங்கி அவன் வந்து தன்னுடைய பேரொளி எங்கும் நிறைந்து விளங்குகின்ற அந்த ஆனந்த நடன காட்சி நம்மையெல்லாம் காத்து அருள்வதாகன்னு சொல்லி இந்த ஆனந்த நடன வணக்கமாக முதல் பாடல் அமைஞ்சிருக்கு. Okay masters, thank you masters.